Sivaganga அருள்மிகு ஸ்ரீ சீரடி சாய்பாபா திருக்கோவில் வியாழக்கிழமை இரவு அலங்கார ஆரத்திகள் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் நேரு பஜார் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சீரடி சாய்பாபா திருக்கோவிலில் குருவார வியாழக்கிழமை திருநாளை முன்னிட்டு சிறப்பு இரவு அலங்கார ஆரத்திகள் நடைபெற்றது. முன்னதாக சாய்பாபாவுக்கு பால், பன்னீர் கொண்டு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் சாய்பாபாவுக்கு பட்டு வஸ்திரம் அணிவித்து மலர் மாலைகளால் சிறப்பாக அலங்காரம் நடைபெற்றது. இதனையடுத்து தீபதூப ஆராதனை காண்பித்து ஒரு முகம், 2 முகம், 3 முகம், 4 முகம் மற்றும் 5 முகம் கொண்ட தீபாரதி காண்பிக்கப்பட்டது. பின்னர் சோடச உபசேவைகள் நடைபெற்று நிறைவாக தீபாராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ சாய்பாபா சுவாமியை வழிபட்டனர். திண்டிவனம் நகரம் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் உடனுரை ஸ்ரீ தர்மராஜ ஆலய அக்னி வசந்த விழாவை முன்னிட்டு திருக்கல்யாணம் சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகர ஸ்ரீ திரௌபதி அம்மன் உடனுரை ஸ்ரீ தர்மராஜா ஆலய திருக்கல்யாணத்தை முன்னிட்டு வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீ தர்மராஜா மற்றும் ஸ்ரீ திரௌபதி அம்மன் மணமக்களாக பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். முன்னதாக தாம்பூலம் மற்றும் மங்கள பொருட்கள் கொண்டு பக்தர்களால் மணமக்கள் அழைப்பு சிறப்பாக கோவில் உட்பிரகாரத்திலிருந்து மைய மண்டபத்திற்கு நடைபெற்றது. மேலும் விநாயகர் பூஜையுடன் இனிதே தொடங்கியது. மேலும் திருக்கல்யாண நிகழ்வுகள் கால்நடும் வைபவத்துடன் மற்றும் கலச பூஜை, காப்பு கட்டும் வைபவம் ஆகியவை நடைபெற்றன. தொடர்ந்து உற்சவர் மற்றும் மூலவர் ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு மங்களநான் அணிவிக்கும் வைபவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் ஸ்ரீ திரௌபதி அம்மன் மற்றும் ஸ்ரீ தர்மராஜா மணக்கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டு திண்டிவனம் நகர மாடவீதி வழியாக இரவு வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இன்றைய நாளுக்கான உபயதாரர் காவேரிப்பாக்கம் தி.க. சம்பத்குமார் குடும்பத்தினர்.
Melmalayanur Angalamman கோவில் வைகாசி மாத அமாவாசை ஊஞ்சல் உற்சவ விழா. கொட்டு மழையிலும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம். விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அருள்மிகு அங்காளம்மன் கோவில் பிரசித்தி பெற்ற அம்மன் திருத்தலமாகும். இத்திருத்தலத்தில் மாதந்தோறும் அமாவாசை தினத்தில் நடைபெறும் ஊஞ்சல் உற்சவத்தை காண தமிழக பக்தர்கள் மட்டுமன்றி வெளிமாநில பக்தர்களும் அதிக அளவில் கலந்து கொண்டு அம்மனை மனமுருகி வேண்டுவர். இந்நிலையில் நேற்றிரவு வைகாசி மாத அமாவாசை தினத்தினை முன்னிட்டு அதிகாலையில் நடை திறக்கப்பட்டு மூலவர் அங்காளம்மனுக்கு பால், பன்னீர், தயிர், பஞ்சாமிர்தம் மற்றும் பலவிதமான மலர்களை கொண்டும் சிறப்பு அபிஷேகமும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. தங்க கவசம் அணிவித்து சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி தந்தார். இதனைத் தொடர்ந்து உற்சவர் அங்காளம்மனுக்கு தங்க ஆபரணம், நகைகளாலும் பல வகை மலர்களாலும் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு எழிலரசி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அமாவாசை தினத்தில் அதிகாலை முதலே ஏராளமான பக்தர்களுக்கு காட்சியளித்த அம்மன் நள்ளிரவில் கோவில் பூசாரிகள் வடக்கு வாசல் வழியாக மேளதாளங்கள் முழங்க அம்மன் ஊஞ்சல் மண்டபத்திற்கு அழைத்து வரப்பட்டு ஊஞ்சல் உற்சவ விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. நேற்று மாலை முதலே லேசான மழை பெய்து கொண்டிருந்தது. ஊஞ்சல் உற்சவ விழாவில் மழையிலும் பக்தர்கள் கையில் தேங்காய் மற்றும் எலுமிச்சை பழத்தில் சூடமேற்றி அங்காளம்மா தாயே அருள் புரிவாயே என கோஷங்கள் எழுப்பி வணங்கினர். இந்நிகழ்வில் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பழனி மற்றும் ஏராளமான பக்தர்கள் ஊஞ்சல் உற்சவத்தில் கலந்து கொண்டு அம்மனிடம் மனமுருகி கையில் சூடமேற்றி வழிபட்டனர். இந்நிகழ்ச்சி ஏற்பாட்டினை திருக்கோவில் நிர்வாகத்தினர் செய்திருந்தனர். விழாவுக்காக தமிழக அரசு சார்பில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டது. மேலும் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
காஞ்சிபுரம் பிரம்மோற்சவ விழாவில் திருத்தேரில் எழுந்தருளிய ஸ்ரீ வைகுண்ட பெருமாள். அருள்மிகு ஸ்ரீ வைகுந்தவல்லி சமேத ஸ்ரீ வைகுண்ட பெருமாள் திருக்கோவில் வைகாசி 5வது பிரம்மோற்சவம் கடந்த 7 நாட்களுக்கு முன்பு கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ஸ்ரீ வைகுண்ட பெருமாள் திருக்கோவிலில் வைகாசி பிரம்மோற்சவத்தில் 7ஆம் நாள் நிகழ்வில் திருத்தேரில் ஸ்ரீதேவி பூதேவியுடன் ஸ்ரீ வைகுண்ட பெருமாள் வலம் வந்த போது பரமேஸ்வர விண்ணகரம் என்று அழைக்கப்படும் ஸ்ரீ காஞ்சி வைகுண்ட பெருமாள் திருக்கோவில் பிரம்மோற்சவம் 7ஆம் நாள் விழாவில் திருத்தேரில் எழுந்தருளி வைகுந்த பெருமாள் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். கோவில் நகரம் என கூறப்படும் காஞ்சிபுரத்தில் திவ்ய தேசங்களில் ஒன்றானதும் பரமேஸ்வர விண்ணகரம் என்று அழைக்கப்படும் அருள்மிகு ஸ்ரீ வைகுந்தவல்லி சமேத ஸ்ரீ வைகுண்ட பெருமாள் திருக்கோவில் காஞ்சிபுரம் பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ளது. வருடந்தோறும் வைகாசி மாதத்தில் பிரம்மோற்சவ விழா நடைபெறுவது வழக்கம். அவ்வகையில் கடந்த 7 நாட்களுக்கு முன்பு கொடியேற்றத்துடன் தொடங்கி நாள்தோறும் காலை மற்றும் மாலை வேளைகளில் சிறப்பு மலர் அலங்காரத்தில் பல்வேறு வாகனங்களில் காஞ்சிபுரம் ராஜ வீதிகளில் உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். திருத்தேர் உற்சவத்தில் கலந்து கொள்ள ராஜநடை போட்டு வந்து ஸ்ரீ வைகுண்ட பெருமாள் 3வது நாள் கருட சேவை நிகழ்வு வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று 7ஆம் நாள் காலை ஸ்ரீதேவி பூதேவியுடன் சிறப்பு மலர் அலங்காரத்தில் திருக்கோவிலில் இருந்து புறப்பட்டு திருத்தேர் வளாகத்திற்கு ராஜநடையுடன் வலம் வந்தார். சிறப்பு தேரில் வாழை மலர் தோரணம் அலங்காரங்கள் செய்யப்பட்ட நிலையில் திருத்தேரில் எழுந்தருளி சிறப்பு தீபாராதனைக்கு பிறகு பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என்ற முழக்கத்துடன் வடம் பிடித்து இழுக்க காஞ்சிபுரத்தின் ராஜ வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இத்திருத்தேர் நிகழ்வில் திருக்கோவில் செயல் அலுவலர் வஜ்ரவேலு மற்றும் திருக்கோவில் பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.